வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்களே பேசுங்க மேடம், என்னென்ன ஆஃபர் இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கீங்களா? எல்லா மக்களுக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பட்டைக்கூடை 2 கூடை ஆஃபர் போட்டிருக்கேங்க. பெரிய கூடை, மார்க்கெட் சைஸை விட பெரிய கூடை. போன டைம் பார்த்தீங்க இல்லைங்களா?
ஓப்பன் பண்ணுங்க.
இங்கே பாருங்கடா, அதை விட பெரிய கூடை. கைப்பிடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். பேஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். பேஸ் எவ்வளோ பெருசு, எவ்வளோ நெருக்கமாக போட்டிருக்கோம் பாருங்கள். ஒயரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக போட்டிருக்கோம்.
ஆ,
இது ஒரு கூடை வந்து 850 ரூபாங்க.
தனியாக வாங்கினா இல்லைங்களா?
ஒரு கூடை தனியாக வாங்கினா 850 ரூபா.
சரிங்க மேடம்.
ஆஃபரில் வந்து நான் 1500 ரூபாய்க்கு ஜோடி பண்ணி தரேங்க.
அதாவது தனியாக வாங்கினா 850,
850 ரூபா, 1700 ரூபா வருதுங்க.
அதாவது ரெண்டு கூடையும் சேர்த்து 1700 ரூபா வருது.
700 ரூபா, 1500 ரூபா, 200 ரூபா ஆஃபர் பண்ணி தரேங்க.
நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா? 200.
கூடைக்கு 100 ரூபா கம்மி பண்ணி தரேன்.
ஓகே, நல்லா வெயிட்டாக இருக்க மாட்டிருக்குங்க மேடம். தூக்கி காட்டுங்க நல்லா, கொஞ்சம் கீழே இறக்கி தூக்கி காட்டுங்க மேடம்.
செம்ம வெயிட்டாக இருக்குங்க,
கூடையை வந்துட்டு நல்லா கைப்பிடியோட தூக்கி காட்டுங்க நல்லா.
வெயிட்டாக இருக்குது.
Okay madam, okay okay. நல்லா மார்க்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு
ஆமாம், இது ஒரு கூடை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிட்டு வரலாம். அந்தளவுக்கு தாராளமாக இருக்கும். பெரிய கூடை.
அது ஒன்று ப்ளஸ் பார்த்தீங்கன்னா
இங்கே பாருங்கள், என் கையே ஒரு இது போகுது.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க இந்த சைடு கொஞ்சம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காரில் வந்து கேனெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
கேன் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாவது லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லைங்களா, எங்கேயாவது வெளியே டூர்லாம் போகிறீங்க, அப்போ லஞ்ச் பாக்ஸு, ஹாட் பாக்ஸு இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆமாங்க,
மலை பிரதேசமெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இதில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா கொட்டவே கொட்டாது.
நல்லா ஒரு தரமான ஒரு கூடை இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
அந்த கூடையும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. சேம் சைஸ் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, சேம் சைஸு. இது பாருங்கள் எவ்வளோ மொத்தம் போட்டிருக்கோம் கைப்பிடி.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லைங்களா கைப்பிடி?
ஆமாங்க, ஆமாங்க. உள்ளே மட்டும் 10 ஒயர் கொடுத்துருக்காங்க.
ஓ சரி சரி. இந்த ஆஃபர் வந்துட்டு எப்படிங்க மேடம்? நியூ இயர் பொங்கலுக்கு பேஸ் பண்ணி கொடுக்குறீங்க?
நியூ இயரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, பொங்கல் வரைக்கும் இருக்கும்.
ஆ,
ஸ்டாக் லிமிட்டடாக தான் இருக்குங்க. தீர்ந்ததுன்னா மறுபடியும் நம்ம இது பண்ணி தருவோங்க.
அதாவது இந்த லிமிடெட் ஸ்டாக் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆஃபர் தந்துட்டுருப்போம். ஆமாங்க,
சப்போஸ் ஸ்டாக் தீந்துருச்சுன்னா வேணும்னா கேட்டால் அந்த டைமில் இருந்தால் கொடுப்பீங்க அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாங்க,
ஓகே மேடம். சரிங்க மேடம். இனி இந்த கூடைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து மற்ற கூடைகளும் நீங்கள் கொடுக்க போகிறீங்க ஆஃபர்.
ஆமாங்க. மற்ற எல்லா கூடைங்களுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ,
எந்த ஆஃபர் இல்லை, எல்லாத்துலேயும் ஆஃபர் பண்ணி தந்துட்டுருக்கோம். சிவா அருண் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு கூடை தேவைப்படுதுன்னா அவங்களுக்கும் ஒரு கூடை தேவைப்படலாம். அப்போ வந்து நீங்கள் ஷேர் பண்ண மூலியமாக எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
thank you madam.
வணக்கம்.